நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் சொர்க்கத்தில் ஒரு மனிதனை பார்த்தேன்.
Auf Al-Islam.
அவன் அந்த சொர்க்கத்து இன்பங்களை எல்லாம் தவழ்ந்து தவழ்ந்து, அதாவது புரண்டு புரண்டு அனுபவிக்கிறான். அந்த சொர்க்கத்தை அவன் பார்த்துட்டு நமக்கு ரப்பு சொர்க்கத்தை தந்துட்டான்னு சொல்லி புரண்டு புரண்டு அந்த சொர்க்கத்தை அவன் அனுபவிக்கிறான். இவ்வளவு சந்தோஷமாக அந்த சொர்க்கத்தை அனுபவிக்கக்கூடிய அந்த மனிதனுடைய நற்கம் எந்த செயலின் மூலம் அவர் சொர்க்கத்துக்கு போனார் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லும் போது கூறுகிறார்கள், வீதியில போகும்போது ஒரு மரத்தினுடைய கிளை மக்களுடைய தலையில் பட்டு இடையூறு கொடுத்து கொண்டிருந்தது. அந்த இடையூறுல அந்த கிளையை பிச்சு போட்டு மக்களுக்கு அந்த இடையூறுல இருந்து அவன் காப்பாத்தினான். இதெல்லாம் ஒரு இபாதத்தா, வணக்கமா இது? ஆனா இஸ்லாம் சொல்லுது பாருங்க, அவன் செய்யும் போது உள்ளத்துல என்ன எண்ணம், மக்களுடைய இடையூறுகளை போக்கும் போது அல்லாஹ் நமக்கு கூலி தருவான் நினைச்சான் பாத்தீங்களா? அந்த நினைப்புக்கு ரப்புல் ஆலமீன் கொடுத்த பரிசு தான் சொர்க்கத்துக்குள்ள போன்ற ரப்பு சொல்லிட்டான். அப்போ இது சின்ன அமல் தானே, இது பெரிய அமல் தானே, இது வழக்கமா நம்ம செய்யறது தானே என்று பார்க்க கூடாது. எந்த அமலாக இருந்தாலும் வாழ்க்கையில எப்பவுமே அதிகமா அமல்களை அதிகமா செய்து கொள்ள பழகிக் கொள்ள வேண்டும். அதுதான் இறை விசுவாசியுடைய பண்பாக இருக்கணும்.